உலகிலேயே முதன்முறையாக ஐக்கிய அரபு அமீரகத்தில் புதிய சட்டங்களை இயற்றவும், ஏற்கனவே உள்ள சட்டங்களை மதிப்பாய்வு செய்து திருத்தம் செய்யவும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது சட்டம் இயற்றுதலை 70% துரிதப்படுத்தும் என்று அந்நாட்டு அரசு கருதுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. AI தொழில்நுட்பம் மனிதர்களைப் போல சட்டங்களை விளக்குமா, நம்பகத்தன்மை இருக்குமா என்று நிபுணர்கள் கேள்வி எழுப்பும் நிலையில் இந்த புதிய முறையை கையாள ஐக்கிய அரபு அமீரகம் திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. BCCI வருடாந்திர வீரர்கள் ஒப்பந்தத்தில் மீண்டும் ஸ்ரேயாஸ் ஐயர் இடம் பிடித்துள்ளார். முந்தைய ஒப்பந்தத்தில் ஸ்ரேயாஸ் ஐயர் நீக்கப்பட்டிருந்த நிலையில் சமீபத்தில் சாம்பியன்ஸ் டிராபியை வென்ற இந்திய அணியின் லீடிங் ரன் ஸ்கோரராக ஸ்ரேயாஸ் ஐயர் திகழ்ந்தார். இந்த நிலையில் வருடாந்திர ஒப்பந்தத்தில் பி பிரிவில் ஸ்ரேயாஸ் ஐயர் இடம்பெற்றுள்ளார். இதேபோல் ஒப்பந்தத்தில் மீண்டும் இடம் பிடித்துள்ள இஷான் கிஷான் சி பிரிவில் இணைக்கப்பட்டுள்ளார். ரோஹித் சர்மா, கோலி, பும்ரா, ஜடேஜா A+ பிரிவிலும், KL ராகுல், ரிஷப் பண்ட், சுப்மன் கில், பாண்டியா, ஷமி, சிராஜ் உள்ளிட்டோர் ஏ பிரிவிலும் உள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.